உடம்புல கட்டியெல்லாம் வருது, கண்ணுக்கு தெரிஞ்ச கட்டி வருது, கண்ணுக்கு தெரியாத கட்டி வருது. இந்த கட்டிகளை இயற்கையாக மருந்து இல்லாமல் எப்படி சரி பண்றது அப்படின்னு நாம் இன்னைக்கு பார்க்கலாங்க. இந்த கண்ணுக்கு தெரியாத கட்டி இருக்கு இல்லையா, அது எங்க வருது? மூளைக்குள்ள வந்தா பிரெயின் டியூமர், பக்கவாதம், பார்க்கின்சன். அது ஹார்ட்ல வந்துச்சுன்னா heart attack, heart valve lock ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. அடைப்பு இருக்கு, நாலு இடத்துல அடைப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி கிட்னிக்குள்ள போய் அடைச்சிருச்சுன்னா யூரின் ஒழுங்கா வரலைங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும், அதாவது கண்ணுக்கே தெரியாத கட்டி இருந்தா அதை எப்படி கரைக்கிறதுனா, ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லைங்களா, ஆரஞ்சுன்னா கமலா ஆரஞ்சு, நாட்டு ஆரஞ்சு. டெய்லி ஒரு ஆரஞ்சை, ஒரு சொலை இல்லை, ஒரு ஆரஞ்சை பிரிச்சு நல்லா மென்னு கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடுங்க. உடம்புல மூளைக்குள்ளேயோ ஹார்ட்லேயோ கிட்னிலேயோ ரத்த நாளங்கள்லையோ எங்க அடைப்பு இருந்தாலும் எல்லா அடைப்பும் சரியாகிறதுக்கு அருமையான இயற்கை வைத்தியம் கமலா ஆரஞ்சு. இந்த பிபி அதிகமாகறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? முக்கியமான காரணம், ரத்த நாளங்கள்ல எல்லாம் கொழுப்பு போய் ஒட்டிக்கும். இப்ப பைப்ல தண்ணி வருது, நீங்க பாதி விரலை வச்சு பாதி உங்க விரலை வச்சு பாதி பைப் அடைச்சிருங்க, ப்ரெஷர் அதிகமாகுதா? அதாவது ஏரியாவை பாதியா மறைக்கும் பொழுது தண்ணி அந்த குட்டி ஏரியால போறக்காக ப்ரெஷர் அதிகம் பண்ணுதா இல்லையா? அப்புறம் ரத்த நாளங்கள்ல அங்கங்க கொழுப்பு அடைச்சிருந்தா என்ன ஆகும்? ப்ரெஷர் ஓவர் ஆயிரும். அந்த கொழுப்பையெல்லாம் எடுத்தா தான் ப்ரெஷர் நார்மலா இருக்கும். அந்த கொழுப்பையெல்லாம் எடுத்தா தான் பிரெயின் வேலை செய்யும், பக்கவாதம் சரியா போகும், பிரெயின் டியூமர் சரியா போகும். இந்த பக்கவாதம்னு சொல்றாங்க இல்லைங்களா, கையும் காலும் வராம இருக்கிறது, அது காரணம் கையும் காலெல்லாம் கிடையாது, மூளை தான். மூளைக்குள்ள கொழுப்பு கொழுப்பு பொருள் எல்லாம் போய் அடைச்சு கட்டி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? கைக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன் வராது. அந்த கையை ஆட்டுறதுக்கான அழைப்பு வராம இருக்கிறதுனாலதான் பக்கவாதம் வருதுங்க. இப்படி உடம்பில் வரும் பல வியாதிகள், ஒரு நூறு வியாதிக்கு அடிப்படை காரணம் சின்ன சின்ன கட்டிகள், நம்ம கண்ணுக்கே தெரியாத கட்டிகள் ரத்த நாளங்கள்ல, இருதயத்துல, கருப்பையில் இருக்கிறனாலதான் இதெல்லாம் வருது. எனவே இனிமேல் யாரெல்லாம் கண்ணுக்கே தெரியாத கட்டிகள் உடம்புல இருக்குதோ, ஆரஞ்சு பழம், கமலா ஆரஞ்சை வாங்கி டெய்லி ஒன்று சாப்பிடுங்க, அது கரைஞ்சிரும். இங்க பாருங்க, சாத்துக்குடி வேற, ஆரஞ்சு வேற. பல பேர் சாத்துக்குடியத்தான் ஆரஞ்சு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நானும் பல நாட்டுல போயிட்டேன், ஆரஞ்சுனா பல நாட்டுக்கு புரியல. ஏன்னா கமலா ஆரஞ்சை பல நாட்டுல பார்த்ததே கிடையாது.
கமலா ஆரஞ்சு கண்ணுக்கு தெரியாத கட்டிகளை கரைக்கும் ஒரு அருமையான ஒரு ஆரஞ்சு, ஒரு மருந்து. இந்த கடைக்கெல்லாம் போய் பாருங்க, இந்த பழமுதிர் கடை இந்த மாதிரிலாம் நிறைய வச்சிருக்காங்க இல்லைங்களா, பழக்கடையெல்லாம், அங்கெல்லாம் போய் பாருங்க. இப்ப இருக்கிறது ஆரஞ்சே கிடையாது, அதுல கொட்டையே இருக்காது, நல்லா கும்முன்னு சூப்பரா எல்லாம் ஒரே சைஸ்ல இருக்கும். அதெல்லாம் வாங்காதீங்க. நான் சொல்றது கமலா ஆரஞ்சு. கமலா ஆரஞ்சு எப்படி சொல்றதுன்னா, நீங்க பழக்கடைக்கு போங்க, யாருமே வாங்காம ஓரமா கருப்பா அசிங்கமா குப்பை மாதிரி வச்சிருப்பாங்க. அது ரொம்ப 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 நல்லது. கும்முன்னு அப்படியே அடுக்கி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கெட்டது. இங்க பாருங்க, பழங்களும் சரி காய்கறியும் சரி வாங்கும் பொழுது விதைகள் இருந்தாதான் வாங்கணும். ஐ மீன் கொட்டை இருந்தாதான் வாங்கணும். கொட்டை இருக்கிற பழங்களே கொட்டை இருக்கிற காய்கறிகளே உடம்புக்கு நல்லது, ஆர்கானிக்கு பாரம்பரியம். எது எதெல்லாம் கொட்டை இல்லாதெல்லாம் வாங்குறீங்களோ எல்லாமே hybrid, G M O food, genetically modified food. அது சாப்பிட்டா என்னாகும், வியாதி வரும். அது மருந்தெல்லாம் வேலை செய்யாது. வேற மாதிரி சொல்லட்டா, சீட்லெஸ்ஸாவே சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்க கூடி சீக்கிரம் சீட்லெஸ் ஆயிருவீங்க. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல அப்புறம் நமக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். சீட்டு இருக்கிறதாங்க சாப்பிடணும். எனவே கமலா ஆரஞ்சு கண்ணுக்கு தெரியாத கட்டிகளை கரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மருந்து. அடுத்தது, கண்ணுக்கு தெரிஞ்ச கட்டி இருந்தா எப்படி கரைக்கிறது? க கையில் இருக்குது, கால் இருக்குது, கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா இதுக்கு நிறைய ஐடியா இருக்குங்க. உப்புக்கள் ஒத்தடம். வெள்ளை கலர் பருத்தி துணி எடுத்துக்குங்க, அதுல கல்லுப்பை போடுங்க, மூட்டை மாதிரி கட்டுங்க. கிளின்னு சொல்றாங்க இல்லையா, அதாங்க தோசையெல்லாம் ஊத்தும் போது எண்ணெய் தடவை இருக்கு, ஒரு மூட்டையில கட்டி வைக்கிறீங்க இல்லையா. ஒரு சாதாரண வெள்ளை கலர் பருத்தி துணி, ஒரு கைப்பிடி கல்லுப்பு, மூட்டை மாதிரி கட்டணும். கட்டிட்டு நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதுல லேசா தொட்டு இரும்பு தோசைக்கல்ல சூடு பண்ணி அந்த கட்டி மேல வச்சீங்கன்னா கட்டி கரைஞ்சிரும். ஓவர் சூடுல வச்சிடக்கூடாது, தாங்குற சூடுல வைக்கணும். இங்க பாருங்க, அந்த நல்லெண்ணெயில ஏன் தெரியுமா முக்கிறோம்? முக்கக்கூடாது, லேசா தடவணும். எதுக்குன்னா வெறும் காட்டன் துணியை கொண்டு போய் அடுப்புல வச்சீங்கன்னா, அந்த தோசைக்கல்ல வச்சீங்கன்னா கருகி போயிடும். எண்ணெய் இருந்தா கருகாது. அந்த எண்ணெய் என்ன பண்ணு, சூட்டை எடுத்து கொடுக்குங்க இல்லையா. வெள்ளை கலர் பருத்தி துணி எடுத்துட்டு கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பை சட்டியில போட்டு வறுத்துருங்க. நல்லா சூடு பண்ணி சுட சுட கல்லுப்பை வெள்ளை துணியில போட்டு மூட்டை மாதிரி கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம். இந்த மாதிரி உப்புக்கள் ஒத்தடம் கொடுக்கும் பொழுது, அந்த காலத்துல தாத்தா பாட்டியெல்லாம் இதாங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் அது யாருமே கொடுக்கறதே இல்லைங்க. இப்படி உப்புக்கள் ஒத்தடம் கொடுக்கலாம், அல்லது விரதம் இருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் ஒண்ணுமே சாப்பிடாம சும்மா இருங்க, விரதம் இருங்க. இந்த உடம்பு என்ன பண்ணும், அப்பாடா இன்னைக்கு தான் இவர் வயிற்றுல ஒண்ணுமே சாப்பிடலன்னு உடம்பில் உள்ள தேவையில்லாத கழிவு பொருட்களை, கட்டிகளை அது உடைத்து வெளியே தள்ளும். விரதம் இருக்கலாம். இல்லையா இன்னொன்னு சூப்பர் ஐடியா இருக்குங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச ஏதாவது கட்டி இருந்ததுன்னா விரல் இருக்கு இல்லையா, விரலை வச்சு தட்டினா சரியா போயிருங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு இங்க ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுங்களேன், கண்ணை மூடி உட்காந்துட்டு விரல் இருக்கு இல்லையா, விரலை வச்சு தட்டணும் சும்மா.
ஒரு மூட்டில் இருக்கா, இங்க பாருங்க, தட்டணும். எந்த இடத்துல கட்டி இருக்கோ, இங்க ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுங்களேன், கண்ணை மூடிட்டு இங்க பாருங்க. நமது உடம்பில் எந்த இடத்தில் விரலை வச்சு லேசா தட்டுறீங்களோ அந்த இடத்துக்கு உசுறு வரும், பிராணம் வரும், ஆக்சிஜன் வரும், மனசு வரும். மனசு வந்தா சரியா போயிருங்க. எந்த உறுப்பில் மனசு செல்கிறதோ அந்த உறுப்பு தன்னை தானே குணப்படுத்துகிறது. அப்ப கட்டி இருக்கிற இடத்த லேசா தட்டி விடுங்க. தட்ட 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 என்னங்க தெரியுமா, அந்த கட்டி கரைஞ்சிருங்க. கட்டின்னு என்னங்க, ஒரு செல்லுக்குள்ள போன ஒரு பொருள் யூஸ் பண்ண உடனே வெளியே வரணும். ஒரு லிட்டரு செல்லுக்குள்ள போனா ஒரு லிட்டரு வெளியே வரணும். அந்த செல்லு கட்டி கிடையாது. ஒரு லிட்டரு உள்ள போய் முக்கால் லிட்டரு வந்துருச்சு, கால் லிட்டரு மிச்சம் இருக்கா? இப்படி செல்லுக்குள் போன ஒரு பொருள் வெளியே வராமல் அதிகமாகி அதிகமாகி குப்பைகள் அடைக்கும் பொழுது பல கோடி செல்களுக்குள்ள குப்பை அதிகமாகும் போது அது கட்டியாக மாறுகிறது. அப்போ சூட்டை கொடுத்தா அது வெளியே வந்துடும், அப்போ கட்டி கரைஞ்சிரும். எனவே கண்ணுக்கு தெரியாத கட்டிகளை கமலா ஆரஞ்சு சாப்பிட்டு கரையுங்கள். கண்ணுக்கு தெரிஞ்ச கட்டியை உப்புக்கள் ஒத்தடம் கொடுங்கள். உப்புக்கள் ஒத்தடத்தில் இரண்டு இருக்கிறது. ஒன்று அடுப்புல வச்சு சூடு பண்றது, இன்னொன்று சூடு பண்ணப்பட்ட உப்பை வந்து அந்த வெள்ளை துணியில போடுறது. இந்த ரெண்டு வகையை பயன்படுத்துங்க. விரதம் இருங்க, தட்டி கொடுங்க. கண்டிப்பாக இப்படி செய்தால் கட்டிகளை, கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத கட்டிகளை இயற்கையாக மருந்து இல்லாமல் நாம் கரைத்து நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம்.